அமெரிக்கா சைனா மேலே, அதாவது சைனாலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்களுக்கு கண்ணா பின்னான்னு வரி விதிச்சிட்டாங்க இல்லைங்களா? ஸோ இப்போது பல வருஷமாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சைனீஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் வேறு வழி இல்லாமல் இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸை நாட ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸை கான்டாக்ட் பண்ணி, நாங்கள் இந்த மாதிரி பல வருஷமாக யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், இப்போ நூற்றி நாற்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் எங்களுக்கு வந்து டியூட்டி போட்டாங்க. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து இருபது சதவீதம் தான் இருக்குது. அதனால் இந்த பொருட்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஏற்றுமதி பண்ணுறதை விட நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறது எங்கள் பையருக்கு வந்து டேரிஃப் குறைவாக இருக்கும். நாங்கள் பையர் டீம் பேசிட்டோம். ஸோ நீங்கள் உங்கள் கம்பெனி பேரில் எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட்டோ ஒரு கமிஷன் கொடுத்துருங்க அப்படின்னு இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸை நாட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு குட் சைன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டேரிஃப் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் கண்ணா பின்னான்னு வித்தியாசமாக இருக்கிறதுனால, குறிப்பாக சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் அமெரிக்கா போட்ட டேரிஃப் வந்து பயங்கரமான வித்தியாசம் இருக்கிறதுனால இந்த ஆர்டர்ஸ்லாம் வந்து இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இந்திய ஏற்றுமதியாளர்கள் குறிப்பாக இப்போதைக்கு இந்த என்கொயரிஸ்லாம் எந்த செக்டாரில் அதிகமாக வருது அப்படின்னா electronic and electrical products, home appliances, hand tools, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து அதிகம் நாம் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. எல்லாமே சைனாவுக்கு வந்த ஆர்டர் நாம் ஏற்றுமதி பண்ணுறோம். இதை வந்து பையர்ஸும் அக்ரி பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தவரையில் டேரிஃப் பெருமளவு கம்மியாகுது. சைனாலேருந்து இறக்குமதி பண்ணுறதை விட இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணாங்கன்னா பெருமளவு கம்மியாகிறது. ஸோ சைனீஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸு கொஞ்சம் கமிஷன் கொடுக்குறதுல தப்பு இல்லை. ஸோ இது மேலும் பல பொருட்களுக்கு எதிர்காலத்தில் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.